எல்லாருக்கும் வணக்கம். வாய்ஸ் வந்து பின்னாடி கொஞ்சம் நாய்ஸாக இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் நான் சரி பண்ணிடுறேன்னா ஃபோனில் சம் ப்ராப்ளம். ஓகே, ஆக்சுவலாக ரயில்வே போர்ட்லேருந்து கிட்டத்தட்ட ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஆர்பிஎஃப்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சொன்ன மாதிரி அதுவும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ரிலீஸ் ஆயிருச்சு. ஸோ இந்த ரயில்வே ஆர்பிஎஃப் ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸில் நீங்கள் எஸ்ஐயாவோ கான்ஸ்டபிளாவோ ஜாயின் பண்ணும்போது இந்த ஜாப் ரோல் எப்படி இருக்கும், அவங்களோட ஒர்க்கிங் நேச்சர் எப்படி இருக்கும், அவங்களோட டைமிங் எப்படி இருக்கும், சேல்ரி எப்படி இருக்கும், ட்ரான்ஸ்ஃபர் எப்படி இருக்கும், இந்த டீட்டெயில் எல்லாமே ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு ஓகேவாக இருந்துச்சுன்னா அந்த எக்ஸாமுக்கு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். இன்னொன்று, நம்ம தமிழ்நாடு எஸ்ஐ கான்ஸ்டபிளை காட்டிலும் இந்த ஆர்பிஎஃப் எஸ்ஐ கான்ஸ்டபிள்ன்றது உங்களுக்கு கண்டிப்பாக ஃபார் பெட்டராகவே இருக்கும். நீங்கள் கம்பேர் பண்ணியும் பார்க்கலாம். ஸோ அதனால் நீங்கள் உங்களுக்கு இது எலிஜிபிலிட்டி இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக அப்ளை பண்ணலாம். மேக்ஸிமம் டிகிரி தான், வெறும் டிகிரி முடிச்சிருந்தாலே நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷன் மற்ற டீட்டெயில் எல்லாமே நம்ம ஃபர்தராக பார்ப்போம். ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஏப்ரல் பதினஞ்சு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. லாஸ்ட் டேட்டு மே பதினாலு. முன்னாடியே அப்ளை பண்ணிடுங்க. லாஸ்ட் டைமில் அப்ளை பண்ணலாம், வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணாதீங்க, நெட்வொர்க் ப்ராப்ளம் ஆகலாம். So level six entry level, ஒரு ஸ்டேஷன் மாஸ்டரோட லெவல் என்ட்ரி லெவல் வந்து லெவல் சிக்ஸு. ஸோ இதுவும் எஸ்ஐ ஆர்பிஎஃபோட லெவல் என்ட்ரி வந்து உங்களுக்கு லெவல் சிக்ஸில் உங்களுக்கு என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ கிட்டத்தட்ட உங்களுக்கு டேக் ஹோம் சேலரி வந்து அறுபத்தஞ்சு டு எழுபது, டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களோட எங்கே போஸ்டிங் போடுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த சேலரி டிஃபர் ஆகும். மற்ற ப்ரிவிலேஜ் மற்ற அலோன்சஸ் எல்லாமே நான் அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன், அதெல்லாமே உங்களுக்கு தனியாக கிடைக்கும். ஸோ உங்களுக்கு பி ஒன் ஸ்டாண்டர்ட் மெடிக்கல் இருக்கணும். ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொரோனாக்கு அப்புறம் என்னென்ன எக்ஸாம் ரயில்வேல வருதோ எல்லாத்துக்குமே ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் இந்த எக்ஸாமுக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. மினிமம் இருபது வயசுலேருந்து மேக்ஸிமம் இருபத்தெட்டு வயசு வரையும் இருக்கிறவங்க ஜென்ரல் கேட்டகரியில் அப்ளை பண்ணலாம். நீங்கள் ஜென்ரலாக இருந்தீங்கன்னா இருபத்தெட்டு வயசு வரையும் தான் உங்களுக்கு எலிஜிபிள். நீங்கள் ஓபிசியாக இருந்தீங்கன்னா இருபத்தெட்டு ப்ளஸ் மூணு சேர்த்துக்கோங்க, முப்பத்தோரு வயசு வரையும் உங்களுக்கு எலிஜிபிள், நீங்கள் அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா ப்ளஸ் ஃபைவ் போட்டுக்கோங்க, முப்பத்தி மூணு வயசு வரையும் தாராளமாக நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு எலிஜிபிள். வெறும் டிகிரி இருந்தால் போதும். ப்ளஸ் ஃபிசிக்கலாக இதில் வந்து ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன்லாம் இருக்குது, அதில் நீங்கள் கண்டிப்பாக கிளியர் பண்ணி ஆகணும். அதே மாதிரி வேக்கன்சி வந்து ஒரு நானூற்றம்பது வேகன்சி போட்டிருக்காங்க. அந்த நானூற்றம்பது வேகன்சி தான் அப்படின்னு நினைக்காதீங்க, நம்மளுக்கு தேவை ஒரே ஒரு வேகன்சி தான். ஸோ அந்த ஒரு வேகன்சிக்கு ஃபோக்கஸ் பண்ணி படித்தாலே ஈஸியாக அந்த எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும்.
ஸோ ஃபைனல் இயர் படிக்கிற ஸ்டூடெண்ட் இந்த லாஸ்ட் டேட்டுக்கு முன்னாடி உங்களுக்கு ஃபைனல் ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு தாராளமாக அப்ளை பண்ணலாம். Otherwise you are not eligible to apply. Same S C S T candidate வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணும்போது அந்த ஃப்ரீ ட்ராவல் ஃபெசிலிட்டியை நீங்கள் அவைல் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு சிபிடி எக்ஸாம்லேருந்து மற்ற டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வரையும் எல்லாமே ட்ரெயின் ட்ராவல் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. ஸோ அதை நீங்கள் என்ஷூர் பண்ணிக்கோங்க. எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா S C, S T, female candidate, ex service man இவங்களுக்கு எல்லாமே ஆக்சுவலாக ஃபீஸ் கிடையாது. பட் அப்ளை பண்ணும்போது இரநூத்தம்பது ரூபா கொடுக்கணும். எக்ஸாம் நீங்கள் அட்டன் பண்ணியாச்சு அப்படின்னா ரீஃபண்ட் வந்துடும். சேம் டைம் இவங்களை தவிர உள்ள மற்ற கேண்டிடேட்டுக்கும் ஆக்சுவல் ஃபீஸ் நூறுரூவா தான். பட் அப்ளை பண்ணும்போது ஐநூறுரூவா பே பண்ணணும். எக்ஸாம் அட்டன் பண்ண அட்டன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நானூறுரூவா ரீஃபண்ட் வந்துடும்.
ஸோ ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் எப்படி நீங்கள் செலக்ட் ஆக போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரே ஒரு எக்ஸாமினேஷன் நடக்கும், சிபிடின்றது. ஸோ இந்த சிபிடி எக்ஸாமில் நீங்கள் எடுக்கிற மார்க்கு தான் ஃபைனலாக டிவிக்கு உங்களை வந்து கூட்டிகிட்டு போக போகுது. ஸோ அதனால் எக்ஸாமினேஷன் வந்து மொத்தம் உங்களுக்கு நூற்றி இருபது கொஸ்டின் கேட்க போகிறாங்க. ஒன்றரை மணி நேரம் examination, one by three negative mark உங்களுக்கு இருக்கும். இதில் எக்ஸாமினேஷன் எல்லாமே உங்களுக்கு அப்ஜெக்டிவ் தான். ஸோ அதனால் இதில் வந்து அவங்க அரித்மெட்டிக் முப்பத்தஞ்சு மார்க்கு, ரீசனிங் வந்து ஒரு முப்பத்தஞ்சு மார்க்கு, ஜென்ரல் அவேர்னஸ் ஒரு ஐம்பது மார்க் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. சிலபஸ் இதில் கொடுத்துருக்காங்க. நார்மலாக ரயில்வேல எந்த மாதிரி பேட்டர்னில் கேட்பாங்களோ அதே பேட்டர்னில் தான் இதுலேயும் வரும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நீங்கள் ரிப்பீட்டடாக ப்ராக்டிஸ் பண்ணாலே இந்த எக்ஸாம் ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். ஸோ இந்த எக்ஸாம் நீங்கள் கிளியர் பண்ணதுக்கப்புறம் ஸோ பிஇடி அண்டு பிஎம்டின்னு மாதிரி ரெண்டு எக்ஸாமினேஷன் வைக்கிறாங்க. அதாவது ரெண்டுமே ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் தான். ஸோ வந்து இதில் மேல் கேண்டிடேட், ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. இவ்வளோ இவ்வளோ உங்களுக்கு ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் இருக்கணும், இவ்வளோ ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட் இருக்கணுன்ற மாதிரி ப்ரிஸ்கிரைப்டாக கொடுத்துருக்காங்க. பட் இது எல்லாமே குவாலிஃபை நேச்சர் தான். கண்டிப்பாக இதில் நீங்கள் ஃபஸ்ட்டு வரணும், செகண்ட் வரணுன்றதெல்லாம் கிடையாது. ஜஸ்ட் குவாலிஃபை நேச்சர். இதில் எதுவுமே மார்க் உங்களுக்கு போட போகிறது கிடையாது. ஸோ சிபிடி அதாவது அந்த எக்ஸாமினேஷன் எடுக்கிற மார்க் தான் உங்களுக்கு ஃபைனலாக டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வரையும் கூட்டிகிட்டு போகும். பட் இந்த ரெண்டையுமே நீங்கள் கண்டிப்பாக கிளியர் பண்ணி ஆகணும். இது கிளியர் பண்ணால் தான் உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வரையும் நீங்கள் உங்களால் போக முடியும். பட் இது ரெண்டுக்கு எதுக்குமே உங்களுக்கு மார்க் கிடையாது. ஜஸ்ட் குவாலிஃபை நேச்சர். அதாவது குவாலிஃபை நேச்சர்னால் நீங்கள் இதில் கிளியர் பண்ணால் மட்டும் போதும்.
ஸோ எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்லையும் இருக்கும். ஸோ அதனால் இங்கிலீஷில் எக்ஸாம் எழுதுகிறவங்க எழுதலாம், தமிழ்லையும் எக்ஸாம் எழுதுகிறவங்க எழுதலாம். TNPSC படிச்சுட்டு இருக்கிறவங்க, நம்ம தமிழ்நாடு எஸ்ஐ கான்ஸ்டபிள் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, ஸோ இவங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டு அவங்களையும் அந்த ஆர்பிஎஃப் எக்ஸாமினேஷனுக்கு கொஞ்சம் எழுத சொல்லுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.